குற்றியலிகரம் குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம் குற்றியலிகரம். குற்றியலிகரம் வந்து இரண்டு இடங்களில் மட்டும்தான் வரும். இடை ஒன்று. இது வந்து ஆப்ஷன் வந்து எடுத்துக்காட்டு, இந்த எடுத்துக்காட்டு மட்டும் தான் கேட்பாங்க. இந்த வேறு எந்த எடுத்துக்காட்டும் கேட்கவே மாட்டாங்க. ஸோ இதை மட்டும் நம்ம படிச்சுக்கலாம். கொக்கு ப்ளஸ் யாது கொக்கி யாது, தோப்பு ப்ளஸ் யாது தோப்பு யாது, நாடு ப்ளஸ் யாது நாடு யாது, எனப்படுவது ப்ளஸ் யாது எனப்படுவது யாது. இது வந்து ஒரு இடத்துல வருது. எப்படின்னா இந்த இடத்துல எல்லாம் வரும்பொழுது ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும். இதுதான் குற்றியலிகரம். இரண்டாவது இடம் மியா என்ற அசை சொல். இந்த இது சேர்ந்து வரும்போது வரும். எப்படின்னா கேல் ப்ளஸ் மியா கேன்மியா, செல் ப்ளஸ் மியா சென்மியா. இந்த இல் வரும்போது மூணு சுழி இன்னு வரணும். இந்த இல் வரும்போது சின்ன எழுத்து இன்னு வரணும். அவ்வளோதான். கேல் ப்ளஸ் மியா கேன்மியா, செல் ப்ளஸ் மியா சென்மியா. இதுவும் அதே போல் அரை மாத்திரை அளவில் வந்து குறைந்து ஒலிக்கும் போல் சொல்லியிருக்காங்க. குற்றியலிகரம் வந்து தற்போது வழக்கத்தில் இல்லை, இலக்கியத்தில் மட்டுமே தற்போது பயன்படுத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குற்றியலிகரம்னா குறுமை ப்ளஸ் இயல் கூட்டல் இகரம்.